வரதட்சணை என்னும் கொடுமை. நூறு பவுன் நகை தந்தாதான் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிப்போம், பத்து லட்சம் ரூபா கார் தந்தாதான் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி கல்யாண தேதிக்கு முந்தின நாள் வரைக்கும் அந்த பொண்ணு வீட்டாரை கொடுமைப்படுத்தி வாங்குற அந்த காசு ஆசீர்வாதமா இருக்காது, அது சாபமா தான் இருக்கும். வேதத்தில் ஆண்டவர் சொல்றாரு, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது, பொருளாசைக்காரர்கள் பரலோக ராஜ்யத்துக்கு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பல இடங்கள்ல திட்டவட்டமா சொல்லியிருக்காரு. அப்போ பொன் வீட்டாரும் இந்த காலத்துல ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும். நீங்க அந்த பையன் எவ்வளவு பெரிய பொசிஷன்ல ஒர்க் பண்றான்னு மட்டும் தான் பாக்குறீங்க, அந்த பையன் வீட்டார் எவ்வளவு பெரிய பணக்காரர்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் பாக்குறீங்க. அந்த பையனுடைய ஸ்டேட்டஸை பாக்குற நாம ஒரு பையன் வீட்டுல இப்படி டௌரியை டிமாண்ட் பண்ணி கல்யாணம் பண்றவங்க அவங்க மனநிலைமை எப்படி இருக்கும்? எந்த ஒரு பையனோ இல்லை அவங்க வீட்டுக்காரர்களோ இப்படி ஒரு dowry சிஸ்டத்தை இல்லை எனக்கு இவ்வளோ நகை வேணும், இவ்வளோ பெரிய கார் வேணும், இவ்வளோ தந்தாதான் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி டிமாண்ட் பண்ணுறாங்கனாலே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. அவங்களுடைய மனநிலைமை வந்துட்டு உங்கள் பொண்ணை நல்லா பார்த்துக்கணுங்கிறது இல்லை, உங்களுடைய மனசு ஃபுல்லாக பணமும் பொருளாசைனால நிரம்பி இருக்கு. அப்படிப்பட்டவங்க கண்டிப்பாக உங்கள் பொண்ணை நல்லா பார்த்துக்க மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களை குறித்து ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த நாட்களில் எவ்வளோ மரணங்கள் நடக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ ரீசெண்டாக கூட கேரளாவில் ஒரு டாக்டர் பொண்ணு அந்த பையன் வீட்டில் வரதட்சணை அதிகமாக கேட்டு அந்த பொண்ணு சூசைட் பண்ணி இறந்து போச்சுது. ஸோ அப்படிப்பட்ட கொடுமையான காரியங்கள் எல்லாம் நம்ம சமூகத்தில் நடந்துட்டு இருக்கு. அப்போ நம்ம அதை குறித்து ரொம்ப விழிப்போட எச்சரிக்கையோட இருக்கணும். வாலிபர்களாகிய நாமளும் நம்ம ஒரு கல்யாண காரியம் வரும் பொழுது ஒரு டௌரி பேச்சு எடுக்கும் பொழுது முதலடியாகவே நம்ம சொல்லிடணும், டௌரி பேச்சுக்கே இடம் இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சு நமக்கு வரணும். எப்படின்னா இப்போ நீங்க கேட்பீங்க, அப்போ ஒரு வீட்டில் ஒரே பொண்ணாக வளர்த்துருப்பாங்க, அந்த சொத்து அந்த வீடு எல்லாமே அந்த பொண்ணுக்கு இருக்கும், அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு. நான் dowry system நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பொண்ணு வீட்டாரை டிமாண்ட் பண்ணி வாங்குற காசு, அவங்கள கடன் வாங்க வச்சு அவங்க கடன் வாங்கி அந்த க அந்த கடத்தில் நகை எடுத்து அவங்க அந்த கடத்தில் இஎம்ஐ போட்டு கார் எடுத்து இப்படி தர்ற காசு வந்துட்டு கண்டிப்பாக அது ஆசீர்வாதமான காசு இல்லை. ஆனால் அதே இது அந்த பொண்ணுக்கு வேண்டி ஒரு எல்ஐசியோ இல்லை வந்துட்டு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சேமிச்சு ஒரு காசோ கொஞ்சம் நகையோ அந்த பொண்ணுக்கு வேண்டி அவங்க சேமிச்சு வச்சிருப்பாங்க, அவங்க வந்துட்டு கஷ்டப்பட்டு அவங்க சேமிச்சு வச்சிருப்பாங்க, அதை வந்துட்டு அவங்க அந்த பொண்ணு கொடுக்கறது தப்பு இல்லை. அப்போ நம்ம அந்த டௌரி பேச்சு எடுக்கும்போது நம்ம என்ன சொல்லணும், எங்களுக்கு டௌரியை நாங்கள் எதிர்பார்க்க மாட்டோம், எங்களுக்கு காசு பணம் தேவையில்லை, நாங்கள் வந்துட்டு நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு சேர்த்து வச்சிருப்பீங்க, அதை உங்களுடைய மனசார நீங்கள் கஷ்டம் இல்லாமல் நீங்கள் சேர்த்து வச்சிருக்க உங்கள் பொண்ணுக்கு கொடுங்க. மற்றபடி நீங்கள் இவ்வளோ தந்தாதான் உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிப்போம், நீங்கள் இவ்வளோ பெரிய கார் தரணும், இவ்வளோ நகை போடணும், அப்படி எந்த எக்ஸ்பெக்டேஷனும் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய லெவலுக்கு யங்ஸ்டர்ஸ் மனநிலை மாற வேண்டும். இன்றைக்கி நிறைய மனநிலையில் நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு ரேடிக்கலான மனநிலைமைக்கு வந்தாச்சு. ஆனால் இன்னும் நிறைய கொடுமைகள் வந்து நடந்துட்டு இருக்கனால இந்த பதிவை நான் வந்துட்டு போடுறேன். ஸோ வாலிபர்கள் வந்துட்டு டௌரி டிமாண்ட் பண்ணுறது காரியம் வாலிபர்களாக இருந்தாலும் சரி அந்த பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அப்படி ஒரு சிஸ்டமே நம்ம வைக்கக்கூடாது. அவங்க அந்த பெண் வீட்டார் வந்து கஷ்டம் இல்லாமல் அவங்க அது ஒரு விஷயத்தை பண்ணும்போது அது நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஓகேவா? நாம அந்த காசை நம்பி அந்த காரை நம்பி நம்மளும் வாழ்க்கை தொடங்கக்கூடாது. நம்ம ஆண்கள் அப்ப நம்ம வந்து உழைத்து நம்முடைய உழைப்பின் மேல நம்முடைய வாழ்க்கை மேல நமக்கு முதல்ல நம்பிக்கை இருக்கணும். ஆண்டவர் மேல நமக்கு முதல்ல விசுவாசம் இருக்கணும். ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கை நடத்துவார், வாழ்க்கையை நடத்த போதுமான அளவுக்கு என்ன பினான்சியலா ஆசீர்வதிப்பார், பினான்சியலா எனக்கு கார் தருவார், எல்லாவற்றையும் ஆண்டவர் எனக்கு தருவார். நான் உழைப்பின் மூலமா ஆண்டவர் எனக்கு அந்த காரியத்தை ஆசீர்வாதத்தை தருவார் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு வேணும். ஸோ நம்முடைய நம்பிக்கை அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. அப்போ அப்படி ஒரு காரியத்தை நம்முடைய மனநிலைமையில நம்ம மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னு ஆண்டவர் விருப்பப்படுறாரு. அப்படி ஒரு காரியத்தை பண்ணும்போது சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றம் வரும். வரதட்சணை என்பது ஒரு சாபம். அந்த வரதட்சணையால எத்தனையோ குடும்பங்கள், எவ்வளவோ பெண்கள் வந்துட்டு அவங்க கல்யாணமே ஆகாம அப்படியே இருந்து போறாங்க. எவ்வளோ வாலிபர்கள் வந்துட்டு அவங்களுடைய அக்காவுக்கு அவங்க தங்கச்சிக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்த கடத்தை அடைக்க முடியாம அவங்க கஷ்டப்பட்டு இருக்காங்க வாழ்நாள் ஃபுல்லா. ஸோ வரதட்சணையை வந்துட்டு ஒழிப்போம், நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம். God bless you.